அது அப்புறம் எல்லாம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பாவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தான் வந்தாங்க நண்பர்களே, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு, அதில் பாவக்காய் கொட்டியாச்சு. இங்கே பாருங்க, நல்லா அது வதங்கணும். பாவக்காய் வதங்குற அளவுக்கு நம்ம அப்படியே இல்லைன்னா கிளாவிட்டே இருக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இங்கே பாருங்க, என் ஒய்ஃப் தான் சமைக்கிறாங்க. அங்கே பாருங்க, ஓ ஒரு இங்கே பாருங்க, அதாவது யூடியூப்பில் காட்டோன்னே ஒரே வெக்கம் பாருங்க. ஏன் இனாட்டா, இவங்க பேர் வந்து இனாட்டா. அதாவது கார்ட்டூன் ஒன்று பார்த்துருப்பீங்க, நராட்டோ இனாட்டோன்ற மாதிரி இவங்க வந்து இனாட்டோ. அப்படியே வெக்கமாக இருக்கு பாவம். பாருங்க, இப்போ நம்ம பாவக்காய் நல்லா வாங்க பார்க்கலாம். வாங்கிக்கிட்டே இருக்கு பாவக்காய். இங்கே பாருங்க, என்னத்தை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க இனாட்டா? கத்தி கத்தி வச்சு எதுக்கு கத்தி வச்சு எதுக்கு முடுற? ஏன் இனாட்டா
என் முகத்தை காட்டாத.
முகத்தை காட்டாத இனாட்டா? அங்கே பாருங்க நண்பர்களே, பாருங்க, இது மாதிரி கிளாரிட்டியாக இருக்கணும். வதங்குற வரைக்கும் நல்லா கிளாரிட்டியாக இருக்கணும். அங்கே பாருங்க, முல்லா அடுப்புக்கான உடச்சிடாத நீக்கிறதுக்கு. ஏய் சூடு வச்சுக்காத இனாட்டா. இவங்க தான் இனாட்டா. அங்கே பாருங்க, எப்போ வாங்கிக்கிட்டே எக்கதான் பாருங்க. எங்கேயோ வீடியோ சொல்கிறது மூ பேச வந்து காமிச்சிடணுன்ட்டு ஒரு பக்கம் கையில வச்சு மறைச்சிட்டாங்க பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நண்பர்களே, நல்லா பாருங்க. ஒரு ஓரளவுக்கு வதங்குறதுனாலும் தெரிஞ்சிச்சு பாருங்க. இங்கே பாருங்க, பொன்னிறமாக தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும் நல்லா எண்ணெயிலே. இல்லைன்னா அப்படியே இது காய் நம்ம அப்படியே வதங்காமலே எடுத்து வச்சிட்டோம்னா அது சாப்பிடும் போது பச்சை காயாக அடிக்கும், பச்சை காய் ஸ்மெல் வரும்.
கசக்கும்.
அது இல்லாமல் கசக்கும், டேஸ்ட் வராது அவ்வளோ அளவுக்கு. ஏய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துக்கோ. இன்னாட்டா இன்னாட்டா
என்னைய போடாத.
போடாத ஒன்று போடல இன்னாட்டா. எங்களை வேறு போடக்கூடாதான், அதாவது சொல்கிறது பேச காட்டக்கூடாதான். அதனால் வந்து இன்னாட்டா வந்து வெக்கப்படுறாங்கோ எல்லாமே வந்து சொல்கிறது பேச வந்து மறைச்சிக்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நல்லா வதங்கிட்டே இருக்கணுங்க. இதுவும் வதங்குறப்பட்டுல சிலிண்டர் காலியாகிட மாட்டேங்குதுங்க.
சிலிண்டர் காலியான எடுத்து போடு.
அடி பாவி, சிலிண்டர் எடுத்து ஒரு பாவக்காய் வணக்கிறதுக்கு ஒரு சிலிண்டர் காலியா? ஆ
இவ்வளோ பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்க, நல்லா வதங்கிட்டே இருக்கணும் பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா வதங்கிட்டே இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம கிளாரிட்டியாக இருக்கணும், நல்லா அடி பிடிச்சிக்கும். ம் இங்கே பாருங்க, ஏடா வதங்கிச்சா பாரு நாட்டா.
அங்கே பாரு நாட்டா, வதங்கிடுச்சா பாருங்க நாட்டா ஓரளவுக்கு.
எது காட்டாத.
இங்கே பாருங்க, பார்க்க போகிறாங்க. எப்போ சுட்டுருச்சா பாருங்க. அங்கே பச்சை காயை கடி தின்னுறாங்க. இவங்க தாங்க என்னாட்டா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நீங்களாம் வந்து கிண்டல் பண்ணுவீங்கன்ட்டு அவங்க ஃபேஸை வந்து காட்ட மாட்டாங்களாமா. அதனால் நீங்களாம் வந்து இந்த வீடியோ சப்போஸ் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணாதீங்க தயவுசெய்து. என்ன வச்சுக்கோங்க, உங்களுக்கும் நிறைய பேர் தோழி தோழர்கள், அதாவது லவ்வர்ஸு, ஒய்ஃபு எல்லாம் இருக்கலாம். அதுக்குன்னு நீங்களும் கிண்டல் பண்ணாதீங்க.
கசக்குது.
எப்படி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கான ஒரு வீடியோ. நான் சொல்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது என்னுடைய இனட்டாக்களை சண்டை அடி வாங்கிட்டு இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறேன். அதனால் நீங்கள் ரொம்ப சொல்கிறது ஸ்கிப் பண்ணி விடாதீங்க, முழுசாக பாருங்கள், வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க தோழிங்களுக்கெல்லாம். நான் வணங்கியாச்சு இனாட்டா? வணங்கலையா? இன்னும் எவ்வளோ நேரம் வணங்கணும்? இன்னும் எவ்வளோ நேரம் வணங்கணும் இனாட்டா?
தெரியல.
தெரியலையா? இப்போ தான் கற்றுக்க போறியா? ஓ my God, ஏங்க இப்போ தாங்க கற்றுக்க போகிறாங்க. ஐயோ நான் செத்தனே ஜவனாண்டி. ம் நல்லா வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பண்ணிட்டு இருந்தா சரியா போயிடும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விடலாங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். பாதி வந்துருச்சு. என்னாட்டா என்ன என்னாட்டா?
நீ காட்டாத,
ம் ஓகே ஓகே, காட்டல காட்டல.
உன்னைய காட்டு.
என்னையவா?
ம்.
என்னாட்டா என்னை காட்டின எப்படி என்னாட்டா வருது? இங்கே பாரு, பாவக்காய் வதங்கிருச்சு நண்பர்களே. ஒரு ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் நல்லா சொல்கிறது வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு பொன்னிறமாக வந்துருச்சு. அங்கே பாருங்கள், கரண்டியில் பாருங்கள். ஆமாங்க, வதங்கிருச்சு நண்பர்களே. இப்போ நம்ம இதை வந்து வதங்கிருச்சு தனியாக மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பா இங்கே பாருங்க நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பாவக்காய் வதங்கின்னு பார்க்க அந்த பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம தக்காளியும் வெங்காயம் ஆனியன்லாம் வணக்கணும், நம்ம வதக்கணும் சாரி. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம், லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்க, சிம்மில் லைட்டாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்க சட்டி கறிகிரும் பார்த்துக்கோங்க. அப்புறம் எங்கள் அம்மா கேள்வி தான் விடுவாங்க. ஆ இன்னும் கொஞ்சம் லைட்டாக போடு கடுகு பாருங்க. ஆ கடுகு போடும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக போடுங்க, இல்லைன்னா கடுகு மூஞ்சியே தெரிச்சிடும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டாச்சு பாருங்க.
நீ தாண்டா வித்தியாச வித்தியாசமா சமைக்கிற.
ம் அடுத்து நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். ஆனால் ஆனியன் போட்டுக்கலாம் பாருங்க. ஆனியன் நல்லா வதங்கிட்டோம்.
கருவேப்பிலை கொஞ்சம் கருகிருச்சுங்க, சரியாக பார்க்க மட்டும் கருவேப்பிலை லைட்டாக கருகிருச்சு. மேக்ஸிமம் வந்து அதிகமாக கருவேப்பிலை ச சாப்பிடுங்க, ஏன்னா முடிக்கு நல்லது. நிறைய பேர் கருவேப்பிலாம் ஒதுக்கி வைப்பாங்க. அதனால் கருவேப்பிலை சாப்பிட்டா ரொம்ப முடிக்கு நல்லது. அதெல்லாம் முடி வந்து கருமையாக வளரும். ஏன் நாட்டா?
ஆமா ஆமா.
ஆமாம் நாட்டா. இங்கே பாருங்க, ஐயோ ஃபேன், இவங்களுக்கு வேற ஒரே வெக்கம். இங்கே பாருங்க, ஒரு பூனைக்குட்டி கத்துது, கே பார்த்தீங்களா? கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சாரி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து தக்காளியை கொட்டிக்கலாம் நினைக்கிறேன்.
ஏங்க வெங்காயம் வதக்கட்டும்.
ஆ சாரி, வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி அடுத்து தக்காளி கொட்டிக்கலாம் பார்த்துக்கோங்க. அதோட தக்காளி இப்போ நல்லா வதங்கிக்கணும்.
ஏன் சவுண்ட் வருது?
என்ன அடுப்பு சவுண்டு வருது? எங்கே என்ன ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு ஏதாவது சவுண்டு வருது? ஏன் இப்போ சவுண்டு வரல ஃப்ரெண்ட்ஸ்? அது இதோ இதாக இருக்குது போல், இப்போ சவுண்டு வரல. தக்காளி காய் இப்போ நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கணுமா வதங்கணுமா என்னட்டா? ஆ இங்கே பாருங்க, அடிக்கடி ஒரு பூனை குட்டி கத்துதுங்க இடையில. நண்பர்களே, தேவையான உப்பு நம்ம போட்டுக்கிறோம். இங்க பாருங்க, தேவையான உப்பு போட்டு நம்ம வதக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, உப்பு போட்டாச்சு. அடுத்தபடியாக நம்ம மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, லைட்டாக போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ போதும் என்னாட்டா. இப்போ நல்லா கிளாரி விட்டுக்கலாம். அடுத்தபடியாக ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம மிளகா மிளகா தூள் போட்டுக்கலாம். ம் ம் பார்த்து கண்ணுக்குன்னு வச்சுக்க போகிற துணி துடைக்காத. ஆ போடு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் மிளகா தூள் போட்டுருக்காங்க. அதாவது ஒரு ஸ்பூன், இன்னும் ஒரு கொஞ்சம் போடு.
போதுமான
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி. தேவையான அளவுக்கு நம்ம மிளகா பொடி நம்ம போட்டுக்கிறோம். அதாவது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. காரம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இன்னும் லைட்டாக தண்ணி விட்டுக்கிறியா? லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கா. என்ன அப்படியே பாரு, இதாகிடுச்சு, அடியில் பிடிச்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அடியில் அப்படியே பிடிச்சிக்கிச்சுங்க. அதனால் நம்ம தண்ணி விட்டோம்னா அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வதக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கிறோம், போதும். ம்
தக்காளி குச்சியை பண்றோம்.
எப்படி காரம் கரெக்டாக இருக்கா ஃப்ரான்ஸ்?
சுருக்குன்னு இருக்கு.
காரம் வந்து சுருக்குன்னு இருக்கும் ஃப்ரான்ஸ்.
அது போடும்போது சரியா போயிடும்.
ம் இவங்க வேறு அடியில் பூனை குட்டி கத்துற மாதிரி இருக்கிறாங்க.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எண்ணெயில் வணக்கின பாவக்காயை நம்ம எடுத்து இதில் கொட்டி ஆட் பண்ணிடலாம். பாருங்க,
எக்கச்சக்கமாய்.
இப்போ நல்லா வதக்குனா சரிங்க. ரெண்டும் நல்லா மிக்சிங் பண்ணி வதக்குனா சரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது வதங்கி வந்தால் சரி. சுவையான பாவக்காய் பொரியல் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது உங்களுக்கான வீடியோ, உங்களுக்காகவே எடுக்கப்பட்ட வீடியோ இது. என்ன சொல்கிறது, பார்த்துட்டு அப்படியே பார்க்கும் பார்க்காம அப்படியே தள்ளி விட்டுறாதீங்க. உங்களுக்காக ஒருவன், உங்களில் ஒருவன். Tata bye friends.